என்னுடைய பெயர் காசி அம்மாள். நான் திருக்கோளூர்லேருந்து வந்தேன் ஐயா.
சரி சரி.
அதால் நான் வந்தேன் அவ்வளவு திருப்தியாக. இது கட்டும்போது என்னமோ கட்டுறாங்கன்னு நினச்சிருந்தேன். அப்புறம் பார்த்தா நேற்று இந்த கூட்டத்தை இந்த ஈஸ்வரரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சது ஐயா. ஆமாம், சிறப்பாக நடத்துனீங்க. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
எந்த இடத்துலையும் இந்த கூட்டத்தை நான் பார்க்கவே இல்லை. நான் கூட்டம் வருஷம் வருஷம் பார்ப்பேன், சுற்றி வருவேன், நடப்பேன், எல்லாம் செய்வேன். இவ்வளவு சிறப்பாக, இவ்வளவு ஒரு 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 காட்டில் ஒரு சிங்கம் இருந்த மாதிரி ஜனங்கள் வரவேற்பு கொடுத்ததெல்லாம் ரொம்ப மரியாதை, எல்லாம் நல்லா சிறப்பாக நடந்தது.
ஆ.
அகத்தியரை பார்த்த என்ன உடைய வழியில் நம்ம செல்ல வேண்டியது.
ஆ.
ஆமாம், தவற போ தவறி போகக்கூடாது. அவர் மொழியை, அவருடைய இடத்த, அவர் சொன்னதை நம்ம செய்ய வேணும்.